இந்த வாரம் மே 3ஆம் தேதி தேட்டருக்குள்ள வந்து ரிலீஸ் ஆகிற படங்களை பற்றி பார்க்கலாம். அரண்மனை 4, சுந்தர்சியோட நடிப்பில் தமன்னா, ராஷிகண்ணா நடிச்சிருக்கிறாங்க. 3ஆம் தேதி தேட்டருக்குள்ள ரிலீஸ் ஆகுது. குரங்கு படல், சிவகார்த்திகேயனோட பேனரில் சின்ன பசங்க நடித்து வெளியாகிற படம். இது சம்மருக்கு வந்துட்டு குழந்தைங்களுக்கான ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். மே 3ஆம் தேதி தேட்டருக்குள்ள ரிலீஸ் ஆகுது. அதை தொடர்ந்து நடிகர் அப்படிங்கிற படம் மலையாளத்துலேயும், மலையாளிஸ் ஃப்ரம் இந்தியா அப்படிங்கிற படம் மலையாளத்திலிருந்தும் மே 3ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. அஜித்தோடைய பிறந்தநாளை முன்னிட்டு தீனா, பில்லா அப்படிங்கிற ரெண்டு படம் மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ இதுதான் வந்துட்டு தேட்டருக்குள்ள ரிலீஸ் ஆகிற படம். இதில் எந்த படம் வேணாலும் போஸ்ட் போன் ஆகலாம். ஸோ தமிழில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தி ப்ரூஃப், குரங்கு பெடல், அரண்மனை 4, இது மூணும் தான் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ரிலீஸ் ஆகிற படம். அடுத்ததாக ஓடிடியில் என்னென்ன படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்ததாக மே 3ஆம் தேதி ஓடிடியில் வந்துட்டு ஷைத்தான், நம்ம ஜோதிகா, அஜய் தேவ்கன் நடித்து வெளியே வந்த படம். மாதவன் இருப்பார். இந்த படம் தமிழ் உட்பட ஹிந்தியில் வந்துட்டு ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க நெட்ஃப்ளிக்ஸில். மே 3ஆம் தேதி மஞ்சுமல் பாய் ஸ்ட்ரீமிங் பண்ண போகிறதா சொன்னாங்க தமிழ் வெர்ஷன். இப்போ 5ஆம் தேதின்னு சொல்கிறாங்க, அது கன்ஃபார்மாக தெரியல. அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா சித்தார்த் ரெட்டி ஆஹாவில் வந்துட்டு 3ஆம் தேதி ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. ஸோ பார்க்கறதா இருந்தால் விருப்பம் இருந்தால் பாருங்கள். அடுத்ததாக ஒயிட் ரோஸ், இது சிம்பிளி சவுத் அண்ட் டென்ட் கொட்டாயில் 3ஆம் தேதி, அதாவது மே 3ஆம் தேதி ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா புரோக்கன், இந்த படம் வந்துட்டு ஜி5ல வந்துட்டு ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க 3ஆம் தேதி, புரோக்கன் நியூஸ். அடுத்ததாக தமிழில் மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு சுமாரான வெற்றி படம் ஹாட்ஸ்பாட், அமேசான் பிரைம் ஆஹாவில் ஸ்ட்ரீமிங் பண்ண சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ரோமியோ, அதே மாதிரி அதுவும் ஆஹாவில் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க.